இப்போ ஐயா சொன்ன அந்த நிதித்தியாசனம் என்பதன் முதல் பகுதியாகிய ஞான யோக பயிற்சி. ஐயா இத்தனை நேரமாக சொல்றாரு, நான் உடல் அல்ல, நான் அதையே இப்போ நாம் பயிற்சியாக எடுத்துக்கொள்வோம். உடலுக்கு உருவம் உண்டு, அந்த உருவம் உள்ள உடல் நான் இல்லை. ஆத்மாவுக்கு உருவம் இல்லை, அந்த உருவம் இல்லாத ஆத்மாவே நான். இந்த மேன்மையான ஞானங்களை சிந்திக்கின்ற மனமும் நான் இல்லை. அடுத்து என்ன? உடலுக்கு நிறம் உண்டு, அந்த நிறம் உள்ள உடல் நான் இல்லை. ஆத்மாவுக்கு நிறம் இல்லை, அந்த நிறமில்லாத ஆத்மாவே நான். இந்த மேன்மையான ஞானங்களை சிந்திக்கின்ற மனமும் நான் இல்லை. ஆச்சு, உருவமாயிடுச்சு, நிறமாயிடுச்சு. அடுத்தது என்ன? இந்த உடலுக்கு பெயர் உண்டு, அந்த பெயருள்ள உடல் நான் இல்லை. ஆத்மாவுக்கு பெயர் இல்லை, அந்த பெயர் இல்லாத ஆத்மாவே நான். இந்த மேன்மையான ஞானங்களை சிந்திக்கின்ற மனமும் நான் இல்லை. அடுத்தது செயல். இந்த உடலுக்கு செயல் உண்டு, அந்த செயலுள்ள உடல் நான் இல்லை. ஆத்மாவுக்கு செயல் இல்லை, அந்த செயல் இல்லாத ஆத்மாவே நான். இந்த மேன்மையான ஞானங்களை சிந்திக்கின்ற மனமும் நான் இல்லை. உடலுக்கு பிறப்பு இறப்பு உண்டு, அந்த பிறப்பு இறப்பு உள்ள உடல் நான் இல்லை. ஆத்மாவுக்கு பிறப்பும் இல்லை, இறப்பும் இல்லை, அந்த பிறப்பிறப்பில்லாத ஆத்மாவே நான். இந்த மேன்மையான ஞானங்களை சிந்திக்கின்ற மனமும் நான் இல்லை. உடலை பிரிக்க முடியும், அந்த பிரிக்க முடிந்த உடல் நான் இல்லை. ஆத்மாவை பிரிக்க முடியாது, அந்த பிரிக்க முடியாத ஆத்மாவே நான். இந்த மேன்மையான ஞானங்களை சிந்திக்கின்ற மனமும் நான் இல்லை. உடலை அழிக்க முடியும், அந்த அழிக்க முடிந்த உடல் நான் இல்லை. ஆத்மாவை அழிக்க முடியாது, அந்த அழிக்க முடியாத ஆத்மாவே நான். இந்த மேன்மையான ஞானங்களை சிந்திக்கின்ற மனமும் நான் இல்லை. உடலை எரிக்க முடியும், அந்த எரிக்க முடிந்த உடல் நான் இல்லை. ஆத்மாவை எரிக்க முடியாது, அந்த எரிக்க முடியாத ஆத்மாவே நான். இந்த மேன்மையான ஞானங்களை சிந்திக்கின்ற மனமும் நான் இல்லை. உடலை புதைக்க முடியும், அந்த புதைக்க முடிந்த உடல் நான் இல்லை. ஆத்மாவை புதைக்க முடியாது, அந்த புதைக்க முடியாத ஆத்மாவே நான். இந்த மேன்மையான ஞானங்களை சிந்திக்கின்ற மனமும் நான் இல்லை. இந்த உடலானது அனித்தியம், அந்த அனித்தியமான உடல் நான் இல்லை.
ஆத்மாவே நித்தியம். அந்த சதா சர்வகாலமும் நித்தியமாக இருக்கின்ற ஆத்மாவே நான். இந்த மேன்மையான ஞானங்களை சிந்திக்கின்ற மனமும் நான் இல்லை. ஆக இந்த உடலும் நான் இல்லை, மனமும் நான் இல்லை. ஆனால் இந்த மனத்தின் மூலமாகத்தான் ஆத்மாவை உணர முடியும். அப்படின்னா என்ன பண்ணணும்? இந்த மனதை ஆத்மாவின் பால் செலுத்த வேண்டும். ஆத்மாவுக்கு நிறம் கிடையாது, உடல் கிடையாது, எதுவுமே கிடையாது. ஆனால் ஆத்மாவின் சுபாவம் உண்டு. ஆத்மா சாட்சியாக இருக்கிறது, நம்மை பார்த்து கொண்டிருக்கிறது. இந்த மூக்கு வழியாக மூச்சு போகுது, மூச்சு வெளியில் வருது, கை அசையுது, கால் அசையுது. மூக்கு அசையும் பொழுது, மூக்கு உள்ளே போகும் பொழுது மூக்கின் மேல் உள்ள தோல் அசைகிறது. இது எல்லாவற்றையும் கவனித்துக் கொண்டிருக்கிறது இந்த ஆத்மா. ஏன்? ஆத்மா நித்தியம், எல்லா இடத்திலும் நிரம்பி இருக்கிறது. அது நம் உடலிலும் நிரம்பி இருக்கிறது. அந்த சத்தியமான ஆத்மா இந்த மனதை கவனிக்கிறது. இந்த மனமானது அந்த ஆத்மாவை கவனிக்கிறது என்று வைத்துக் கொள்வோம். அப்பொழுது இந்த மனம் ஆத்மாவிடம் சொல்கிறது. ஏன்னா அந்த ஆத்மாவோட சொரூபத்தை மனது ஏற்றுக்கணும். நீ இந்த தத்துவமே என்ன? மனதும் ஆத்மாவும் ஒன்றுவது ஒருங்குவது தான் இந்த நிதித்தியாசனம். அப்ப இந்த மனம் என்ன சொல்லுகிறது? நான் ஆத்மாவாக இருக்கிறேன். எல்லாரும் மனசுல காதுல வாங்கிக்கங்க. மூச்சுக்காற்று சாதாரண நிலையில போகுது. ஸோ எண்ணங்கள் மாத்திரம் நான் சொல்லும் இதில் மாத்திரம் இருக்கிறது. காதில் வாங்கிக் கொண்டு மனதில் இருத்திக் கொள்ளுங்கள். நான் ஆத்மாவாக இருக்கிறேன், நான் ஆத்மாவாக இருக்கிறேன், நான் ஆத்மாவாக இருக்கிறேன், நான் ஆத்மாவாக இருக்கிறேன். இது நான் இத்தனை நேரம் என்ன ஆச்சு? மனம் சொல்லிகிட்டு இருந்தது, ஆத்மா கேட்டுட்டு. இப்போ ஆத்மா சொல்லுது, மனம் கேட்கிறது என்று உருவகப்படுத்திக் கொண்டு நான் இருக்கிறேன், நான் இருக்கிறேன், நான் இருக்கிறேன், நான் இருக்கிறேன், நான் இருக்கிறேன். இந்த அதிர்வினை சிறிது நேரம் உணருங்கள்.
வெளியில் கேட்கும் இயற்கையான சத்தங்களை ஏற்றுக்கொள்ளுங்கள். அதையும் மீறி உங்களை சுற்றி ஒரு அமைதி நிலவுவதை உணருங்கள். ஆத்மாவின் சுபாவம் அமைதி. எங்கும் அமைதி, எதிலும் அமைதி, என்றும் அமைதி. தற்பொழுது கை இரண்டையும் ஒன்றாக சேர்த்து கண் இமைகளுக்கு நேரில் கொண்டு வந்து நன்றாக கை இரண்டையும் தேயுங்கள். இரண்டு கைகளின் உள்ளங்கை சூட்டினை உணர வேண்டும். அப்படியே எடுத்து அந்த கண் இமைகளில் அந்த உள்ளங்கை சூட்டினை வையுங்கள். இங்கு கை விரல்களுக்கு வேலை இல்லை. அப்படியே மெதுவாக கண்ணை துடைத்துக் கொள்ளுங்கள். மசாஜ் செய்வது போல். கண்ணில் நீர் வடிந்திருந்தால் துடைத்துக் கொள்ளுங்கள். அப்படியே அந்த கையை ஒரு அரை அடி தூரத்திற்கு கண்ணு இமைக்கு நேராக வைத்து கொள்ளுங்கள். கண் இமை திறந்தவுடன் உள்ளங்கைகளை பார்க்க வேண்டும். அந்த மாதிரி வைத்துக்கொண்டு மெது மெதுவாக எந்தவித அதிர்வும் இல்லாமல் கண் இமைகளை திறந்து உள்ளங்கையை பாருங்கள். கண்ணை சாதாரண நிலைக்கு கொண்டு வர, கையையும் சாதாரண நிலைக்கு. ஓம் சகனாவவது சகனௌ புனக்து சக வீர்யங்கரவாவஹே தேஜஸ்வினாவதீதமஸ்து நாவித்விஷாவஹே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. நன்றி. இதை எவ்வளவுக்கு அவ்வளவு உங்களால் செய்ய முடியுமோ அவ்வளவுக்கு அவ்வளவு நமக்கு சாந்தம் கிடைக்கும். மனசு சாந்தியாக இருக்கும். இந்த மாதிரி டென்ஷனெல்லாம் இருக்காது. கூடுமான வரையிலும் காலையில் சீக்கிரம் எழுந்திரிச்ச உடனே பல்லை தேய்ச்சி குளிக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஒரு 10 நிமிஷம் இதை செஞ்சீங்கன்னா 3 நிமிஷம்தான் ஆகும் அந்த 50 ஞானங்களும். அதுக்கப்புறம் நிதித்தியாசனம் ஒரு 2 நிமிஷம். இது பண்ணிங்கன்னா பீஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை தவிர
இல்லை, நல்லா நல்லா இருக்குது ஐயா. ஆனால் அந்த அந்த ஸ்லோகம் சொல்கிறீங்க இல்லையா, நான் ஆத்மா அப்படின்னு சொல்கிறீங்க இல்லையா, அது எதில் இருக்குது ஐயா?
ஆமாம், 50 ஞானங்கள்.
அதாவது இந்த அந்த சின்ன புஸ்தகம் கொண்டு வந்தாங்க
புத்தகத்திலே இருக்கா?
ஆமாம் ஆமாம், அந்த சின்ன புக்கு கொண்டு வரல.
இல்லை,
அது அந்த 50 ஞானங்களும் வேணுங்கிறீங்க.
ஆமாய்யா,
அதுதான் அதுதான் சொல்றேன்.
இல்லை, 50 ஞானங்களையும் நான் வந்து வாட்ஸ்அப்பில் அனுப்புகிறேன்.
ஆத்மாவுக்கு நிறமில்லை.
அதுதான்.
வாட்ஸ்அப்பில் அனுப்புகிறேன். அதை ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கோங்க.
சரிங்க.
சரிங்களா?
அது
ஒரு ரெண்டு தடவை சொன்னால் போதும், அது ஆட்டோமேட்டிக்காக
வந்துடும். அதை நீங்கள்
இல்லை, நீங்கள் ஃபேஸ்புக்
கேட்க கேட்கவே உள்ள
அதுல ஒரு 4-5 லைன் மனசுல பதியுது.
வாட்ஸ்அப்பில் அனுப்பிடுறேன்.
ஆ.
நம்ம.
அதாவது இதை நீங்கள் இதை நான்
அது எப்படி பண்ணணுங்கிறத கம்ப்ளீட்டாக.